வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த தமிழ் மாதம் வைகாசி மாதம் பலன் என்ன அப்படின்னு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த வைகாசி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்திற்கான கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள், உங்களுக்கு என்ன பலன், நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. முதல்ல இந்த மாதம் கிரகநிலை என்னென்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய் ராகு பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் சுக்கிர பகவான், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய பகவான் குரு பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான், களத்திரஸ்தானத்தில் கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் என இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலை இருக்குங்க. கிரக மாற்றங்கள்னு பார்த்தா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான உங்களுக்கான கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள். பொதுவாகவே ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாதது, தனித்தன்மையோட நல்லது கெட்டதை பார்த்துட்டு நேர்மைக்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அந்த நட்சத்திரம் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்திற்கு இந்த மாதத்தில் எல்லா விதத்திலையும் நன்மை உண்டாகும். எதையும் துணிச்சலோடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த மாதத்தில் கிடைக்குங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எல்லா இடத்துலையுமே சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்குது. எதிர்ப்புகள் உங்களை விட்டு அகலும். உங்களுடைய எதிரிகள், பகைவர்கள் இந்த மாதத்திலிருந்து உங்களை விட்டு விலகுவாங்க. நீண்ட நாளாக இருந்து வந்த நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு அதுக்கேற்றவாறு நீங்கள் செய்யக்கூடிய குணமுடைய உங்களுக்கு இந்த மாதம் பண வரவு சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் சுப செலவுகளும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள், அது பண வகையிலேயே இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் ரீதியாக இருக்கலாம், அல்லது குடும்ப ரீதியாக இருக்கலாம். அந்த எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கும். துணிச்சல் இருக்கும், மனசில் ஒரு பெரிய தைரியம் இருக்குது. இந்த மாதத்தில் துணிச்சலாக செயல்படுவீங்க, துணிச்சல் நிறைய இருக்கும். அதனால் முன்பின் யோசிக்காமல் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் இறங்கிடுவீங்க. அப்படி நீங்கள் இறங்க வேணாம். உங்களுக்கு துணிச்சல் தைரியம் அதிகமாக இருந்தாலுமே யோசிச்சு எதையும் பண்ணுங்கள். நிறையா நண்பர்களுக்கு இடம் மாற்றம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருங்க. நீங்கள் வளர்றது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே வளர வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறனால, ஸோ அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறையா பாடுபட வேண்டி இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மனோ தைரியம் அப்படிங்கிறது அதிகமாகும். எல்லா வகையிலுமே ஒரு சந்தோஷம், சுகம் அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்குங்க.
முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். அதை விட உங்களை விட கீழ்நிலையில் வேலை செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. உங்கள் கையில் இருக்கிற பணம் ஒரு தங்க நகையாக இருக்கட்டும், மதிப்புமிக்க பொருள் எதுவாக இருந்தாலுமே சரி, மதிப்புமிக்க பொருள்களை நீங்கள் கையாளும் போது கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்கள் கடையில் வச்சுக்கிற சரக்குகள், பணம், அதிகமாக விளையக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையை கொடுத்தாலுமே வேகமாக முடித்து கொடுப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்து அதன் மூலமாக சந்தோஷம் அடைந்தாலுமே செலவு கண்டிப்பாக அந்த மாதம் இருக்கும். கூட பிறந்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வருகை கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்கும். அதே நேரத்தில் அவங்களோட வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்களாக இருந்தாலும் சரி, சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கவனமாக பழகணும், கவனமாக பேசணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில், குடும்பத்தில் இருந்தாலுமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் கண்டிப்பாக மனம் விட்டு பேசுங்க. அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன வருத்தம் நீங்கும். கருத்து வேறுபாடு வரத்தை கண்டிப்பாக தவிர்த்துக்கலாம். உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்குங்க. ஏதாவது தப்பு பண்ணால் கூட அதை புரிய வைங்க. வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்கள பேசுகிறது, திட்டுறது அப்படிங்கிறது வேண்டாம். உங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வந்தாலுமே அதை வந்து வளர விடாதீங்க. சமாளிச்சிருவீங்க, பட் இருந்தாலுமே வளர விடாதீங்க. அதை அப்பப்போ சால்வ் பண்ணி பேசி தீர்த்துக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் துணிச்சலான செயல்பட்டு நிறைய காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலுமே அதை வந்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதத்தில் கிடைக்கும். நீங்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சொந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான மாதமாக நிறையா வெற்றிகள், நிறைய வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பை குறைச்சிக்குங்க. எதிர்ப்புகள் நீங்கினாலுமே அடுத்தவங்க மேலே இருக்கிற எதிர்பார்ப்பை குறைச்சிக்குங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை வந்து திறமையாக செயல்பட்டு முடியுங்க. ஆல்ரெடி நீங்கள் சைன் பண்ணிக்கிற உங்கள் வேலையை வந்து ஒரு திருப்திகரமாக முடிச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதம் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கீழ் வேலை செய்கிறவங்கள மரியாதை கொடுத்து நடத்துங்க, அவங்கள அனுசரித்து போங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களும் ஒரு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் ஒரு பெரிய மனிதர்களை அல்லது வந்து நீங்கள் எதிர்பார்த்த மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறைய இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய மேலிடத்திலிருந்து, உங்களுடைய தலைவர்கிட்டிருந்து, உங்கள் தொண்டர்கள்ட்டிருந்து ஒரு நல்ல மரியாதை, ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி, பதவி உயர்வு, உங்களுக்கான பொறுப்பு இதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்கும். மாணவர்கள் மிக கவனமாக எதிலும் நீங்கள் செயல்படுறது நல்லது. இந்த மாதம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வு எழுதியிருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன மார்க் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த ஒரு படிப்பை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதற்கான ஆலோசனையை உங்கள் நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் அதை பெற்று அதுக்கு தகுந்த நல்ல படிப்பு, நல்ல காலேஜ் இதை செலக்ட் பண்ணி நீங்கள் சேர்ந்து படிங்க. படிப்பு பற்றின கவலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அதுக்கு தகுந்தபடியான ஒரு நல்ல மார்க், நல்ல காலேஜ், நல்ல படிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நல்லா பிளான் பண்ணி நீங்கள் படித்தா நீங்கள் கூடுதலான ஒரு மதிப்பெண் அந்த போட்டித் தேர்வுகளில் கிடைக்கும். நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க, படித்து முடித்தாச்சு, ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உயர் கல்விக்காக காலேஜுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். ஸோ அதனால் உங்களுடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய அறிவுரையை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் படிப்பை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் ரேவதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே ஒரு தொண்ணூறு சதவீதம் சாதகமான பலன் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக அவசரம் இல்லாமல் நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதத்தை மேலுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். காலபைரவர் வழிபாடு எப்படி செய்யணும்னா, இந்த திருஷ்டி பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம். நீர் பூசணிக்காய், திருஷ்டி பூசணிக்காய், அந்த சாம்பார் பூசணிக்காய் எல்லாமே ஒன்று தான். இதுக்கு இத்தனை பேர் இருக்குது. இதை வந்து பாதியாக கட் பண்ணி அதில் வந்து விளக்கு போட்டு நீங்கள் பைரவர் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இந்த திண்டுக்கல் மாவட்டம் தாடி கொம்பு போயிருந்தீங்கன்னா அல்லது அது சம்மந்தமாக சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து சக்கரத்தாழ்வார் முன்னாடி நிறைய பேர் அந்த பூசணிக்காயில் வந்து தீபம் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு நீங்கள் செய்யணும். இல்லை அதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு நெய் தீபமாவது போட்டு நீங்கள் பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது என்ன செய்யணும்னா உங்களுக்கு எதிர்பார்த்த காரிய வெற்றியை கொடுக்கும், கடன் பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு தீர்வை கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். வண்டியில் போகிற பக்கம் வர்ற பக்கமெல்லாம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை எதுவும் செய்யக்கூடாது. ரொம்பவுமே கவனமாக இருக்கக்கூடிய தேதின்னு பார்த்தா மே மாதம் பதினஞ்சாம் தேதியுமே ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி இந்த மூன்று நாட்களுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். ஒரு முக்கியமாக முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை, முக்கியமான செயல்கள் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுங்கிறனால முக்கியமான பேச்சுவார்த்தை, நல்ல விஷயம் எதாக இருந்தாலுமே ஆரம்பிக்கிறது எல்லாமே இந்த மாதம் நீங்கள் முக்கியம். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, நகை எடுக்க போகிறீங்க, புதுசாக வந்து திருமண பேச்சு எடுக்கிறீங்க, இது எல்லாமே வந்துட்டு இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி செஞ்சுக்கலாங்க. நண்பர்களே, இது வந்து பொது நண்பர்களே இது வந்து பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான விளக்கம் மற்றும் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிகாட்டுதல், வழிபாடு, பரிகாரம் இது எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி.